முதல்ல இந்த படம் எனக்கு வாய்ப்பு கொடுத்த வெங்கடேஷன், தயாரிப்பாளர் வெங்கடேஷனுக்கும் டைரக்டர் கஜேந்திரன் சாருக்கும் நான் முதல்ல நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இந்த படம் ஆக்சுவலாக எனக்கு வந்து அவர் ஷூட் பண்ணிட்டு வந்துட்டார். இந்த படம் வந்துட்டு நான் வந்து இப்போ ஷூட் பண்ணதுக்கு அப்புறம் இந்த படம் பார்த்துட்டு தான் இந்த பாட்டெலாம் சாங்லாம் கம்போஸ் பண்ணேன். தென்மேற்கு பருவக்காற்று நான் எப்படி பண்ணனோ அதே அதே ஸ்டைலில் தான் பண்ணோம். ஸோ வந்து அவர் டைரக்டர் வந்துட்டு எனக்கு ஃபஸ்ட்டு படம் போட்டு காமிச்சாங்க. பார்த்துட்டு இந்தந்த இந்தந்த பிளேஸ்மெண்ட்லாம் சாங் வச்சுக்கலாம் சார் அப்படின்னு சொன்னேன். அவர் ஓகே சார் இது பண்ணிக்கலாம் அப்படின்னு சொன்னார். ப்ரொடியூசர் அதுக்கு கோஆப்ரேட் பண்ணாங்க. அதுக்கப்புறம் ஹீரோ அவர் தலைவர் வந்து அவரோட நான் ரெண்டாவது படம் பண்ணுறேன். என்றாவது ஒரு நாள் நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு படம் பண்ணோம். ஆமாம், அது அது வந்து கிட்டத்தட்ட ஒரு அறுபது எழுபது அவார்டு வாங்கிச்சு. ஸோ ரெண்டாவது படம் அவரோட இப்போ சேர்ந்து பண்ணியிருக்கேன். அப்புறம் ஹீரோயின் ரக்ஷனா அவங்களோட இப்போ ஒர்க் பண்ணியிருக்கேன். அருள்தாஸ் சார் இங்கே இல்லை, அவருக்கு நான் அவரோட நான் தென்மேற்கு பருவக்காட்டிலேருந்து ஒர்க் பண்ணியிருக்கேன். தென்மேற்கு பருவக்காற்று, நீர் பறவை, நிறைய படம் அவரோட ஒர்க் பண்ணியிருக்கேன். ஸோ எல்லா படமுமே ஒவ்வொரு எக்ஸ்பீரியன்ஸ். இந்த படத்தில் நான் பார்த்தது என்னென்னா, ஒவ்வொரு ஒரு விவசாயியுடைய லைஃப்பை வந்து அழகாக எடுத்திருக்காரு. ஒரு விவசாயினா எவ்வளோ கஷ்டப்படுவாங்க, அவங்களுடைய லைஃப் எப்படி இருக்கும், அவர் ஒரு அவன் ஒரு பிரச்சனையில் மாட்டினோம்னா அந்த பிரச்சனையிலேருந்து எப்படி வர்றதுக்கு எவ்வளோ கஷ்டப்படுவான் அப்படின்றது இந்த படத்துடைய ஒரு பெரிய மையப்புள்ளியாக இருக்கும். அயோத்தி படத்துக்கு நான் இதே மேடையில் சொன்னேன், ஒரு குறிஞ்சி பூ பூத்த மாதிரி இந்த படம் கண்டிப்பாக மக்கள்கிட்ட போய் சேரும் அப்படின்னுட்டு. கண்டிப்பாக இந்த படமும் மருதமும் மக்கள்கிட்ட வந்து ஒரு அவேர்னஸை உருவாக்கும். அதாவது எப்படின்னா, ஒரு ஒரு விவசாயி வந்து ஒரு வயலை வச்சுருப்பான். அந்த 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 வயலை வந்து எப்படி பாதுகாக்கணும், ஒரு லோனோ அல்லது மற்ற விஷயங்களை வாங்கினா எப்படி அதை வந்து சேஃபாக வச்சுக்கிறணும் அப்படின்றது இந்த படம் வந்து சொல்லுது. ஸோ கண்டிப்பாக மக்களுக்கு பிடிக்கும். இந்த படத்தில் ஒர்க் பண்ண அத்தனை டெக்னீஷியன், கதையை சொல்லலை சார், சும்மா ஒரு லீடு தான். ஸோ வந்து சரவணன் சுபேஷாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் கோ ப்ரொடியூசராக இருக்கட்டும், எல்லாருமே வந்து ரொம்ப கோஆப்ரேட் பண்ணாங்க. இந்த சாங்கும் ரொம்ப நாலு சாங் வந்துட்டு ரொம்ப நல்லா வந்திருக்கு. நீதின்ட்டு லிரிக் ரேட் எழுதியிருக்காங்க. ஸோ மற்ற படங்களுக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி இந்த படத்துக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள்.
ஒன்று இந்த படம் வந்து என்னென்னா, ஒரு ஒன்லைனில் சொல்லணும்னா நான் இயக்குநர்கிட்ட அப்பப்போ சொல்லுவேன், கோட்டுக்கும் கோவணத்துக்கும் உள்ள கதை தான் மருதம். வயலும் வயல் சார்ந்தும் உழலும் உழவும் உழவனுடைய தொழில் சார்ந்து இயங்குவது தான் இந்த மருதம். அதாவது கண்டுகொள்ளப்படாத திறமைகள் நிறைய இங்கே இருக்குது. அதில் ஒன்று தான் நம்ம கஜேந்திரன் இயக்குனர். அவர் உண்மையிலே ஒரு தயாரிப்பாளருக்கான ஒரு இயக்குனர். ஏன்னா நேர்த்தியாக செலவு வைக்காமல் எவ்வளோ விரைந்து முடிக்க வேண்டுமோ அப்படி செய்யக்கூடிய ஒரு இயக்குனர். அவருக்கு அந்த ஒட் அந்த கஜேந்திரன்ற ஒற்றை சொல்லுக்காக தான் நான், ஆர்ட் டைரக்டர், கேமராமேன் எல்லாரும் இணைஞ்சோம். உண்மையிலே இந்த படம் வெற்றி பெறும். அவருக்கு உறுதுணையாக இருந்தால் அனைத்து மிகப்பெரிய தொழில் தொழில்நுட்ப கலைஞர்களுக்கும், விதார்த் ஐயா, விதார்த் சார் மற்றும் ஹீரோயின் ரக்ஷனா, இவங்களுக்கெல்லாம் நான் நேர்லேயே ஸ்பாட்டில் போய் ஒர்க் பண்ணும்போது நேர்லேயே பார்த்து அவங்களுடைய அர்ப்பணிப்பை உண்மையிலேயே வியக்கத்தக் வியக்கத்தகுந்த பல இது என்ன சொல்கிறது, வியக்கத்தகுந்த செயல்களை எல்லாம் செஞ்சார் விதார்த் சார் அந்த இடத்துல. ஏன்னா கேரவான் கூட இல்லை, நாங்களே ஆச்சரியப்பட்டு போனோம். உண்மையிலேயே இது கஜேந்திரன் சார் அவருக்கு கிடைச்ச ஒரு வரப்பிரசாதமாக தான் நாங்கள் நினைக்கிறோம்.
படம் நல்லா வந்திருக்கு. பாடல் நாலு பா நாலு நாலு பாடல் இருக்குது. அது நல்லா இருக்கா நல்லா இல்லையாங்கிறது நீங்கள் தான் சொல்லணும். மீடியா மீடியாவில் வந்திருக்கீங்க எல்லோரும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணி இந்த படம் வெற்றிக்காக சப்போர்ட் பண்ணணும்னு நான் அன்பாக கேட்டுக்கிறேன்.
வி கஜேந்திரன் எழுத்து இயக்கம் வி கஜேந்திரன். ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி இருக்க ஒரு கதை இது. காவிரி கார்னர்லேயும் வடபழனிலையும் சாலி கிராமத்துலேயும் எம்ஜிஆர் நகர் மார்க்கெட்லேயும் எத்தனை இளைஞர்கள் எத்தனை இளைஞர்கள் சினிமாவில் இயக்குனராகி இந்த மாதிரி ஒரு எழுத்து இயக்கம் வி கஜேந்திரன் அப்படின்ற ஒரு பேர் வாங்கிறதுக்காக முயற்சிக்கிறாங்க. அதில் எத்தனையோ பேர் பாதியிலேயே அந்த முயற்சி விட்டுட்டு போயிடுறாங்க. எனக்கு ஃபஸ்ட்டு கஜேந்திரன் ஃபோன் பண்ணி சொன்ன உடனே ஒருத்தன் இருபத்தி அஞ்சு வருஷம் இருபத்தாறு வருஷம் ஒரு ஒரு விஷயத்தை நோக்கி பயணித்து அதில் இன்னைக்கு வெற்றி கண்டுட்டான். இது கஜேந்திரன் கிடைச்ச வெற்றி மட்டும் இல்லை, காவிரி கார்னர்லேயும் நான் சொன்ன எல்லா இடங்களையும் இருக்க எல்லா அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ்க்கும் இயக்குனர் ஆகணும்னு ஆசைப்படுற எல்லா டைரக்டர்ஸுக்கும் ஒரு ரே ஆஃப் ஹோப் கஜேந்திரன் தந்தாச்சு. Gajendran, your persistence has inspired and will inspire a lot of people around. இந்த மாதிரி கண்டென்ட் ட்ரிவன் ஃபிலிம் ஜென்ரலாக சொல்லுவாங்கல்ல, go local to reach global அப்படின்வாங்க. ஸோ நம் மண்ணையும் மண்ணை சார்ந்த பிரச்சனைகளையும் பல நேரம் நாம் பேசுவதில்லை. அப்படி பேச ஆரம்பித்தால் இங்கே ஒரு மறுமலர்ச்சி வரும். அது மட்டும் இல்லாமல் நம் திரைப்படங்கள் உலகமெங்கும் பேசப்படும்.
சென்னை அடையார் திரைப்படக் கல்லூரியில் படிச்சுட்டு வெளில வந்து இன்னைய வரைக்கும் ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்கிற குறிப்பிட்ட சில நண்பர்கள்ல ரொம்ப முக்கியமானவன் கஜேந்திரன். இன்னும் சொல்லப்போனால் எங்கே நல்ல விஷயங்கள் இருக்குதோ அதை கரெக்டாக ஐடென்டிஃபை பண்ணி தேடி தேடி எடுத்து அதை அழகாக யூஸ் பண்ணுறதுல திறமையானவன். உதாரணத்துக்கு சொல்லணும்னா, நாங்கள் படிச்சுட்டு இருக்கும்போது நிறைய படம் பார்த்துருக்கோம், நிறைய டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். அப்படி பார்க்கும்போது ஒரு படத்துக்கு போனால் கூட ஒரு படத்தோடைய டூரேஷன் ரெண்டு மணி நேரம் ரெண்டரை மணி நேரம் இருந்ததுன்னா, சரி படம் ஆரம்பித்து ஒரு பத்து நிமிஷம் சரியில்லைன்னா கூட கண்டினியூவாக உட்காந்து நாங்கள் பார்ப்போம். ஆனால் அவன் சரியில்லைன்னா அடுத்த பத்தாவது நிமிஷமே வெளில வந்துடுவான். ஏன்டா ஏன் இனிமேல் கூட நல்லா இருக்குமே, கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி பார்க்கலாமேன்னு, எனக்கு பிடிக்கல அப்படின்ட்டு வந்துடும். அதே மாதிரி தான் படத்துக்கு கூப்பிட்டா, தேட்டர் கூப்பிட்டோம்னா எந்த தேட்டர் அப்படிம்பா, ஏதோ ஒரு தேட்டர் சொன்னோம்னா அப்போது சத்தியம்னா கொஞ்சம் சவுண்ட் எஃபெக்ட்ஸ் நல்லாயிருக்கும். ஏன் இதை ஏன் சொல்கிறேன்னா, எதுலேயுமே நல்லவையும் தரத்தையும் அப்படி பார்த்து பார்த்து பண்ணக்கூடிய ஒரு ஆள். அப்படி தான் இந்த படத்துடைய கதையையும் அவன்கிட்ட இருக்கிற நிறைய கதைகள் எனக்கு தெரியும், நிறைய சில கதைகள்லாம் பேசியிருக்கோம். ஸோ அப்படி ஒரு நல்ல கதையை செலக்ட் பண்ணி தான் இந்த மருதமாக எடுத்திருக்கான்னு நினைக்கிறேன். இந்த படம் கதையை ஆரம்பத்தில் கேட்டிருக்கேன். அதன் பிறகு அது அவங்க டிஸ்கஷனில் போய் அது திரும்ப பாலிஷ் ஆகி இப்போ படமாக வர இந்த ஸ்டேஜ் வரைக்கும் நான் தெரியாது. இன்னும் அப்போவே நல்லா இருந்தது, இது இன்னும் மோல்டாக இருக்கும் படம். ஆனால் இன்னும் இது வரைக்கும் பார்க்கல. பார்த்த சாங் உண்மையிலேயே சூப்பராக இருந்துச்சு. முதல் படமே தனக்கு பரிச்சயப்பட்ட தான் சார்ந்த தன் மண் சார்ந்த அந்த மண்ணை பற்றியும் மண் மண் சார்ந்த மனிதர்கள் மக்களை பற்றியும் அவர்களுடைய வழி வழியை பற்றியும் ரொம்ப அழகாக பதிவு பண்ணியிருக்கான்னு நினைக்கிறேன். வாழ்த்துக்கள் கஜா. கண்டிப்பாக திறமைக்கு அவனுக்கு இருக்கிற திறமைக்கு ஒரு பத்து பதினஞ்சு வருஷம் முன்னாடியே டைரக்டராக இருக்கணும். இது கொஞ்சம் தாமதம் தான் நினைக்கிறேன். கண்டிப்பாக அடுத்தடுத்து பதிரி வெங்கடேஷ் அண்ணன் சொன்ன மாதிரி ஒரு படம் இல்லை, கண்டினியூவாக அடுத்தடுத்து படங்கள் பண்ணிகிட்டே இருக்கணும். ஒரு நண்பனாக தூரம் இருந்து பார்க்கணும், கை தட்டணும், ஆடியன்ஸாக இருந்து பார்க்கணும்னு சொல்லி ஆசைப்பட்றேன். கஜா வாழ்த்துக்கள். அடுத்து படத்துடைய ஹீரோ விதார்த் சார். நான் பிரபுசாலம் சார்கிட்ட கொக்கியிலேருந்து அசிஸ்டண்ட்டாக வேலை பார்த்துட்டு இருந்தேன். ஸோ நான் வேலை பார்த்துட்டு இருக்க ஃபர்ஸ்ட் படத்துலேயே விதார்த் சாரை பார்த்துருக்கேன். அவர் அப்போ கேரக்டராக பண்ணிகிட்டு இருந்தார். ஆனால் எனக்கு தெரிஞ்சு ஒரு நடிகராக பார்த்ததை விட டைரக்டருக்கே அவர் வந்து நிறைய படங்கள், இப்போ ஒரு பேக் வச்சுருப்பார் சார், அப்போ நிறைய அதில் டிவிடிஸ் நிறைய இருக்கும், கலெக்ஷன்ஸ் நிறைய இருக்கும். சார்ட்டே கேட்பார். டைரக்டரே ரொம்ப படங்கள், ரொம்ப உலக படங்கள் பார்த்து பார்த்து நிறையா அப்படி பார்க்குறாங்க. சார் இந்த படம் பார்த்தீங்களா, அந்த படம் பார்த்தீங்களா, அதில் இது நல்லாயிருக்கும், இதில் அது நல்லாயிருக்கும், அந்த மாதிரி நிறைய படங்களை பற்றி பேசுவார்.